ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to our channel Jasvika Media. And இன்னைக்கு என்ன வீடியோ வந்து பார்க்க போறோம் அப்படின்னா, இப்போ ரீசெண்ட் டைமாக பார்த்தீங்க அப்படின்னா மூக்கில் வந்து நிறைய வந்து முள்ளு முள்ளாக வருது. அப்புறம் இந்த இடத்துல கரெக்டாக வந்து இந்த சின் சொல்லுவாங்கல்ல, இந்த இடத்துல அப்படியே முள்ளு முள்ளாக வருது. இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் நிறைய பேத்துக்கு இருக்கு. ஸோ இது பேர் Blackheads Whiteheads சொல்லுவாங்க. ஒரு சில பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து வெள்ளை வெள்ளையா இருக்கும், புள்ளி புள்ளியா, இல்லை அப்படின்னா பிளாக் பிளாக்காக இருக்கும், டாட் டாட்டாக இருக்கும். ஸோ இன்ஸ்டண்ட்டாக எப்படி போக்கலாம், என்னாச்சு நூன்ற இன்ஸ்டண்ட்டாக எப்படி வந்து அதை வந்து நம்ம வந்து போக்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ வந்து பார்க்க போகிறோம். அதாவது இன்ஸ்டண்ட்டாக எப்படி வந்து கிளியர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி. ஸோ ரொம்ப சிம்பிள் ரெமடி, வீட்டில் இருக்க ரெமடியை வச்சு மூணே மூணு பொருளை வச்சு எப்படி வந்து கிளியர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இது எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு வாங்க. ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. பவுலில் ஒரு ஸ்பூன், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. வீட்டில் அரைச்ச அரிசி மாவுனா பெட்டர். ஸோ கூடவே பார்த்தீங்க அப்படின்னா நல்ல புளிச்ச தயிர் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. அண்ட் ரெண்டத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூட அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் வந்து ஹனி ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா சுத்தமான தேனாக இருந்தால் ரொம்ப நல்லது. ஸோ இது மூணும் நல்லா மிக்ஸ் பண்ணி உங்களுக்கு வந்து ஒரு ஃபேஸ் பேக் கன்சிஸ்டன்சி வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து உங்களோட நோஸில் வந்து அப்ளை பண்ணலாம். ஸோ அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான ஸ்டெப் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது ரெடி பண்ணுறது எப்படி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு சுடுதண்ணி நம்ம வந்து வச்சுக்கலாம். எதுக்காக அப்படின்னா ஸ்டீமிங் பண்ணணும். ஸோ இங்கே வந்து ஹாட் வாட்டர் வச்சுருக்கேன். நான் வந்து ஒரு சின்ன டவல் எடுத்து இருக்கேன்.
மம்மி ஆல்பாட்டா
விஷயம் டவல் எங்க? ஒரு ஒயிட் கலர் டவல் வச்சு டவல் எங்க?
ஒயிட் கலையா?
ஆ
என் மூஞ்சி வச்சு இல்லையா மம்மி? எல்லாமே பண்ணிட்டு என் மூஞ்சி வச்சு இல்லையா? அப்படியே எனக்கு
ஸோ இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹாட் வாட்டர் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப சூடு இல்லை, லைட்டான சூடு தான் இருக்குது. இப்போ வந்து நம்ம வந்து இது மாதிரி ஒரு டவலை கண்ணும் என்ன பண்ணுற டிப் பண்ணி நல்லா புழிஞ்சு எடுத்துக்கோங்க. புழிஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா நோஸில் வந்து இப்படி வைங்க. இப்படி ஒட்டி ஒட்டி வந்து எடுக்கணும்.
அப்படியே அப்படியே வச்சு
உனக்கு வச்சு விடணுமா? அவளுக்கு எடு வச்சு விடணுமாங்க. இவளுக்கு ஒன்றுமே இல்லை, ஆனால் வைக்க சொல்கிறேன்.
சுடுது. எங்க சுடுது. ஆ அப்படி சுடுது.
சுடுதா? கண்ணு அதை கொடுறா அம்மாட்ட.
ஆ அல்லது அப்பா அல்லது.
Thank you. ஸோ இந்த மாதிரி வந்து நல்லா வந்து ஸ்டீம் பண்ணிக்கணும். இன்னும் லைட்டாக சுடுதண்ணில் தொட்டு
கொஞ்சமா கொஞ்சம்
நம்ம வந்து ஸ்டீம் பண்ணிக்கலாம்.
என்ன பண்ணு?
இந்த மாதிரி பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா போர்ஸ்லாம் நல்லா ஓப்பன் அப் ஆகி உங்களுக்கு அந்த உள்ளே இருக்கிறது வேரோடு அப்படியே வந்து வரும். ஸோ நல்லா வந்து இப்போ வந்து ஓப்பன் ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த பேக் வந்து அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். இதில் பாருங்கள், ஃபோக் ஸ்பூன்லாம் போட்டு வச்சுருக்கோம் அந்த கன்விக்குட்டி. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி
முடியுமா? நோஸ்லயும் இங்கே சின்ன
நோஸ்லையும் சின் சின்லையும் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். லிப்ஸில் இல்லை, சின்ல.
லிப்ஸ்லேயே போட்டு
அண்ட் இதை ஃபேஸ் ஃபுல்லாகவும் அப்ளை பண்ணலாம். சன் வந்து உங்களுக்கு வந்து சன் டேன்லாம் இருக்குது அப்படின்னா நல்லா வந்து இன்ஸ்டண்ட்டாக ரெமடி வந்து உங்களுக்கு வந்து இது. ஸோ இங்கே ஒரு ஆள் என்னமோ கண்ணுக்குட்டி என்ன பண்ணுற கண்ணு.
மம்மி
ஸோ இந்த மாதிரி போட்டுட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா ரெண்டு கை வச்சு நம்ம நல்லா வந்து மசாஜ் கொடுக்கணும்.
இந்த மாதிரி பண்ணும்போது அவங்க நல்லா ஸ்க்ரப் பண்ணும்போது உங்களுக்கு வந்து இந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த Blackheads, Whiteheadsலாம் வந்து ஃபுல்லாக கிளியர் ஆகும். மெயினான விஷயம், இந்த மூக்கு சைடில் பிளாக்காக இருக்கும்ல, அதுவும் வந்து கிளியர் ஆகும்.
மாமி பிளாக் இருக்கா? பிளாக் இருக்கா? அன்னைக்கு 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 இல்லைக்கா.
ஸோ இந்த மாதிரி பண்ணிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா ஹார்ட் வாட்டர் இந்த மாதிரி மறுபடியும் தொட்டு எப்படியே தொடச்சி எடுத்துருங்க. இதை வந்து நீங்கள் வந்து ஃபேஸ் பேக் மாதிரிலாம் போட தேவையில்ல, ஜஸ்ட் நீங்கள் ஸ்க்ரப் பண்ணி தொடச்சி எடுத்தாலே போதும். இந்த மாதிரி வந்து தொடச்சி எடுத்துருங்க. ஸோ இந்த மாதிரி தொடச்சிட்டு எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இன்ஸ்டண்ட்டாக நான் அதோட நோஸ் காட்டுறேன் பாருங்க. இப்போ நல்லா தொடச்சிட்டேன். இன்ஸ்ட் ஜஸ்ட் அமைதியாக இருக்கணும். ஓகே, தென் இப்போ நோஸ் பாருங்கள், இன்ஸ்டண்ட்டாக உங்களுக்கு வந்து Blackheads, Whiteheadsலாம் ரிமூவ் ஆயிருக்கும். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நோஸில் வந்து இந்த மாதிரி Blackheads, Whiteheadsலாம் இருக்குது அப்படின்னா அந்த ரெமெடி வந்து ட்ரை பண்ணி பாருங்க. அண்ட் இன்ஸ்டண்ட்டாக உங்களுக்கு வந்து ஒரு கிளியராக வந்து நோஸ் வந்து இருக்கும். சிரிப்பை பாருங்க. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். இதே மாதிரி ஒரு சூப்பராக நாங்களும் சொல்லிக்கிறேன். Until then, bye bye.
Bye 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 bye.
கொடுத்துட்டா.